வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. சர்க்கம் பத்தொன்பது. ராமன் பிரதிஜை செய்வது. மனதிற்கு உகந்ததல்லாததும் மரணத்திற்கு ஒப்பாக துயரம் தரக்கூடியதுமான அந்த வார்த்தையை கேட்டும் கூட ஸ்ரீராமன் சிறிது கூட மனக்கவலை அடையாமல் கைகேயிடம் இவ்வாறு கூறினார். அப்படியே ஆகட்டும். மன்னர் வாக்குத்தத்தம் செய்தபடி ஜடாமுடியும் மரபுரியும் தரித்து கொண்டு காட்டில் வசிப்பதற்காக இந்த இடத்திலிருந்தே நான் போய்விடுகிறேன். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். எவராலும் ஆக்கிரமிக்க முடியாதவரும் எதிரிகளை அடக்க வல்லவருமான மன்னர் முன்பு போல் என்னிடம் சிரித்து மகிழ்ந்து பேசாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? தாயே, தங்களிடம் இவ்வாறெல்லாம் பேசுவதற்காக தாங்கள் கோபம் கொள்ள வேண்டாம். காட்டிற்கு போகாமல் இருப்பதற்காக ஏதேனும் வழி தேடுகிறேனோ என்று சந்தேகப்பட வேண்டாம். மரவுரி ஜடாமுடி தரித்து நான் நிச்சயம் காட்டிற்கு போகிறேன். நீங்கள் மன திருப்தியுடன் இருங்கள். என் நலன் விரும்பியும் பிரம்மோபதேசம் செய்தவரும் தந்தையும் அறநெறி வழுவாதவருமான மன்னரால் எது ஆணையிடப்படுகிறதோ அதன் சாதக பாதகம் பற்றி ஆலோசனை செய்து கொண்டு அவருக்கு பிரியமானதை நான் செய்திருப்பே செய்யாதிருப்பேனா என்ன? நிச்சயமாக அவர் ஆணைப்படி நான் நடப்பேன். ஆனால் பரதனுக்கு பட்டாபிஷேகம் என்ற செய்தியை மன்னர் மன்னர்தானே என்னிடம் ஆனால் பரதனுக்கு பட்டாபிஷேகம் என்ற செய்தியை மன்னர் தானே என்னிடம் ஏன் தெரிவிக்கவில்லை என்பதுதான் என் மனத்தை மிகவும் வருத்துகிறது. சகோதரனான பரதனுக்கு என்றால் யாராலும் வற்புறுத்தப்படாமலேயே நான் தானாகவே சீதையையும் ராஜ்யத்தையும் பிராணனையும் நண்பர்களையும் செல்வங்களையும் மகிழ்ச்சியுடன் கொடுப்பேனே. வாக்குத்தத்தம், வரம் முதலான பேச்செல்லாம் எதற்கு? அப்படி இருக்கும்போது பெற்றெடுத்த தந்தையாரான மன்னரால் ஆணையிடப்பட்டு தங்கள் விருப்பம் கைகூடும் வண்ணமாகவும் மன்னார் மன்னரால் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றவும் நான் அவ்வாறே மன்னரின் ஆணைப்படி செயல்படுவேன் என்பதை கூறவும் வேண்டுமா? அரசாளும் மன்னர் கீழே தரையை பார்த்து கொண்டு மெல்ல மெல்ல கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாரே, இது சரியா என்ன?
அருள்கூர்ந்து வெட்கத்தால் தலை குனிந்திருக்கும் அவரை சமாதானப்படுத்துங்கள். மன்னரின் ஆணையை பெற்று விரைவிலேயே தூதர்கள் மாமனின் வீட்டிலிருந்து பரதனை அழைத்து வருவதற்காக வேகமாகச் செல்லும் குதிரைகளில் ஏறிச் செல்லட்டும். தந்தையிட்ட ஆணையை பற்றி மேலும் எதுவும் விசாரணை செய்து கொண்டிராமல் காட்டில் பதினான்கு ஆண்டுகள் வசிப்பதற்காக உடனே இங்கிருந்தே நான் செல்கிறேன். கைகேயி ராமனுடைய சொற்களை கேட்டு திருப்தி அடைந்தார். ராமன் புறப்பட்டு சென்று விடுவார் என்ற நம்பிக்கை கொண்டு அவரை அவசரப்படுத்தினார். நீ சரியாக சொன்னாய் ராமா. மாமனின் வீட்டிலிருந்து பரதனை அழைத்து வருவதற்காக விரைந்து செல்லும் குதிரைகளில் சவாரி செய்ய தூதர்கள் இதோ இப்போதே புறப்பட்டு விடுவார்கள். ராமா, காட்டிற்கு போவதற்கு நீயே விருப்பத்துடன் இருக்கிறாய். காலதாமதம் செய்ய வேண்டியதில்லை. அதனால் இங்கிருந்தபடியே உடனே நீ காட்டிற்கு போகலாம். மன்னர் மனம் நொந்து போயிருப்பதால் உன்னிடம் அவர் தானே பேசவில்லை. புருஷோத்தமனே, இதற்காக நீ கோபப்பட வேண்டாம். இது மிகவும் அல்பமான விஷயம். நீ விரைவாக செயல்பட்டு இந்த பட்டணத்திலிருந்து காட்டிற்கு போகாத வரையில் உன்னுடைய தகப்பனார் குளிக்கவோ சாப்பிடவோ மாட்டார். கைகேயின் சொற்களை கேட்டுக்கொண்டிருந்த மன்னர், அட என்ன கஷ்டம், என்ன கேவலம் என்று சோகத்தில் மூழ்கி நீண்ட பெருமூச்சு விட்டுக்கொண்டு தங்கம் இழைக்கப்பட்ட அந்த கட்டிலில் மூர்ச்சித்து விழுந்தார். ராமன் அரசரை எழுப்பி உட்கார வைத்தார். அதை காணச் சகியாமல் கைகேயி அவரை காட்டிற்கு போவதற்கு துரிதப்படுத்தினார். அதை கேட்டு சவுக்கால் அடிபட்ட குதிரை போல் அவர் துடிதுடித்து போனார். மிக கொடூரமான வார்த்தைகளை பண்பாடு சிறிதும் இல்லாத அவளிடமிருந்து கேட்ட பின்னரும் கூட ராமன் மனத்தில் வருத்தமில்லாமல் கைகேயிடம் கூறினார். தேவி, பொருட்பற்று கொண்டு இவ்வுலகில் வாழ்வதில் எனக்கு இஷ்டமில்லை. தர்மத்தை மட்டுமே நம்பியிருக்கும் முனிவர்களைப் போன்றவன் நான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வந்தனைக்குரிய தந்தையாரின் திருப்திக்காக என்னால் முடிந்தது அனைத்தையும் செய்வேன். உயிரை விட்டாகிலும் அவர் விருப்பத்தை நிறைவேற்றி காட்டுவேன். ஏனென்றால் தந்தைக்கு பணிவிடை செய்வது மற்றும் அவர் சொற்படி நடப்பது என்பதை காட்டிலும் மேலான தர்மானுஷ்டானம் இல்லை. வணக்கத்திற்குரிய என் தந்தையாரால் நேரில் சொல்லப்படாவிட்டாலும் நீங்கள் சொல்லும் வார்த்தையை நான் ஏற்று மக்கள் நடமாட்டமில்லாத காட்டில் பதினான்கு ஆண்டுகள் வசிப்பேன். அன்னையே, தாங்களும் என்னை கட்டளையிட முழு உரிமை பெற்றவர். ஆனால் தங்கள் சொற்களுக்கு கீழ்ப்படியும் நல்ல குணம் என்னிடம் இருக்கிறதா என்று சந்தேகப்பட்டு விட்டீர்கள். அதனால் இது விஷயமாக மன்னரை கேட்டிருக்கிறீர்கள். என் அன்னையிடம் சென்று விடைபெற்று கொள்ள வேண்டும். சீதைக்கு நல்ல வார்த்தை கூறி சமாதானப்படுத்த வேண்டும். இந்த இரண்டு கடமைகளையும் எவ்வளவு விரைவாக செய்து முடிக்க முடியுமோ அவ்வளவு விரைவில் செய்துவிட்டு பின்னர் அற அடர்ந்த பெருங்காடான தண்டகாவனத்திற்கு உடனே செல்கிறேன். பரதன் அனஸ் அரசை ஆளட்டும், முறைப்படி தந்தைக்கு பணிவிடை செய்யட்டும். அவ்வாறு நடக்கும்படி செய்ய வேண்டியது தங்கள் கடமை. இதுவே பழமையான தர்மம். ஸ்ரீராமனுடைய இந்த உரையை கேட்ட தந்தை துயரத்தால் மிகவும் தாக்குண்டவர் ஆனார். சோக மேலீட்டால் எதுவும் பேச முடியாமல் பெருங்குரலில் அழ ஆரம்பித்தார். உணர்விழந்திருந்த தந்தையின் திருவடிகளில் ராமன் நமஸ்கரித்துவிட்டு பொல்லாதவளான கைகேயியும் வணங்கினார். பிரகாசமான தோற்றத்தை உடைய அவர் அங்கிருந்து வெளியேறினார். தந்தையாரையும் கைகேயியும் வலம் வந்த ராமன் அந்த அந்தப்புறத்திலிருந்து வெளியே வந்ததும் தன்னுடைய நண்பர்களின் கூட்டத்தை கண்டார். சுமித்ரையின் ஆனந்தத்தை வளர்ப்பவனான லக்ஷ்மணன் கண்ணீர் ததும்பும் கண்களுடன் மிகவும் சீற்றத்துடன் அவருக்கு பின்னால் சென்றான். போகும் வழியில் பட்டாபிஷேகத்திற்காக சேகரித்து வைக்கப்பட்டிருந்த மங்கள திரவியங்களை இவைகளை கொண்டு பரதனுக்கு நல்லபடியாக பட்டாபிஷேகம் நடக்கட்டும் என்று மனமுவந்து பிரார்த்தனை செய்து வலம் வந்து அவைகளை திரும்பிக்கூட பார்க்காமல் மெல்லச் சென்றார் ராமன். அரசு கிடைக்கவில்லை என்ற இழப்பு மக்களையெல்லாம் வசீகரித்து கவர்ந்திழுக்கும் அவருடைய திருமுக மண்டலத்தின் மகத்தான திருவருள் பொருந்திய எழிலை பறிக்கவில்லை. இரவு வேளையின் இருள் சந்திரனின் பேரொளியை மங்கச் செய்ய முடியாமல் போவதைப் போல காட்டிற்கு போவதற்கு ஆசை உள்ளவரும் இந்த பூமண்டலத்தின் ஆட்சியையே துறந்தவருமான அவருடைய மனத்தில் உலகப்பற்றை துறந்து விளங்கும் ஜீவன் முத்தரை போல எந்த சஞ்சலமும் தோன்றவில்லை. மங்களமான குடை, நன்றாக அழகு செய்யப்பட்ட வெண் சாமரங்கள் இவைகளை ஏற்றுக்கொள்ளாமல் தேரையும் தனது ஏவலாளர்களையும் நகர ந நகர்ப்புற மக்களையும் ஒதுக்கி விலக்கி கொண்டு மனதிற்குள் துக்கத்தை தாங்கிக் கொண்டு புலன்களை அடக்கி வைத்து மன உறுதியுடைய அவர் வருத்தமான ஒரு செய்தியை அன்னையிடம் தெரிவிப்பதற்காக அந்த மாளிகைக்குள் புகுந்தார். சத்தியவ சத்தியவாதியும் திருவளர் செல்வருமான ஸ்ரீராமனின் பட்டாபிஷேகத்தை காண வந்த மக்களில் எவரும் அருகிலேயே எப்போதும் இருப்பவர்களான நண்பர்கள் கூட அவருடைய திருமுகத்தில் சோக குறிப்பு எதையும் காணவில்லை. சரத்காலத்தில் தன் பிறப்பியல்பான தன்னொளி வீசும் எல்லா கிரகங்களோடும் கூடிய பூர்ண சந்திரனைப் போல பெருந்தோழரான அவர் தனக்கு இயல்பாக உள்ள மன குதூகலத்தை இழக்காமல் இருந்தார். பெருங்கீர்த்தி படைத்தவரும் அறநெறியாளருமான ஸ்ரீராமன் எல்லா குடிமக்களையும் இனிய சொற்களால் மகிழ்வித்து கொண்டே அன்னையின் மாளிகைக்குள் நுழைந்தார். மகா பராக்கிரமம் படைத்தவனும் சகோதரனுக்கு இணையான நற்குணங்கள் கொண்டவனுமான லக்ஷ்மணன் தன் நெஞ்சத்திற்குள் வேதனையை சுமந்து கொண்டு அவரை பின்தொடர்ந்து சென்றான். பேரானந்தத்தில் திளைத்து கொண்டிருந்த அந்த மாளிகையில் புகுந்த ராமன் தனக்கு ஏற்பட்டுள்ள மாபெரும் அரசு அதிகார இழப்பை அறிய நேரிட்டால் நண்பர்களுக்கு பிராணன் போய்விடுமோ என்ற சந்தேகத்தால் முற்றிலும் மாறிவிட்ட நிலையை வெளிக்காட்டாதிருந்தார். மாறாக மலர்ந்த முகத்துடனேயே உள்ளே சென்றார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் பதினொன்பதாவது சர்க்கம் முற்றிற்று.
ஓம். வான்முகில் வளாது பெய்க, மழை வளம் சுரக்க, மன்னன் கோன்முகில் அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதிமுன் பனியைப் போல நண்ணிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டுமன்னாய். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோன குருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓ. சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.